கோவையில் அனைத்து பிராமணர்கள் சங்கத்தினர் பிராமணர்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது பிசிஆர் சட்டத்தை அமல்படுத்த கோரி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அனைத்து பிராமணர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பிராமணர்களுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் தவறாக கருத்துக்களை பதிவிட்டும் பூணூல் அறுப்பு, குடுமி அறுப்பு மற்றும் பிராமண பெண்களை இழிவுபடுத்துதல் போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அனைத்து பிராமணர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் பாலசுப்ரமணியன் கூறும்பொழுது, பிராமணர்கள் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பேசும் நபர்களை கண்டிக்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக பிசிஆர் சட்டத்தை இயற்ற கோரி கோரிக்கை விடுத்துள்ளதாகவும், கடந்த சில நாட்களாக பிராமணர்களை இழிவுபடுத்தும் விதமாக திராவிடர் கழகத்தினர் அவசொற்களை சொல்லி வருகின்றனர். இவற்றை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கைகளை விடுப்பதாக கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனுமன் சேனா, இந்து முன்னணி, அனைத்து ஜாதி கட்சி தலைவர்களும், இந்து விழிப்புணர்வு முன்னணி தமிழகம், இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கம் போன்ற பல இயக்கங்கள், பல சமுதாயங்களுடைய ஒன்றிணைப்பு ஒரு குரலில் பிராமணர்களை தமிழ்நாட்டில் காக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கை. அதற்காக.